ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தை பத்தி பார்க்க போறோம். சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு அதிபதிகள் யார், அது வந்து என்ன, சுவாதிஷ்டான சக்கரத்தை வந்து எதை வந்து குறிக்குது, இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை நிலைப்படுத்துறது மூலமா நீங்க என்னென்ன அடையலாங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக். இந்த வீடியோ முழுசா பாருங்க, it will be beneficial for you. ஓகேவா? இப்ப சுவாதிஷ்டான சக்கரம், இந்த சுவாதிஷ்டான சக்கரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு அதிபதி பெருமாள், அப்புறம் வருண பகவான். இவங்க ரெண்டு பேரும் இந்த சக்கரத்துக்கான அதிபதி. இந்த ரெண்டு தெய்வங்களோட அனுகிரகம் வந்து கிடை கிடைக்கிறவங்களுக்கு வந்து சுவாதிஷ்டான சக்கரம் நல்ல பலமா வேலை செய்யும். ஸோ எப்படி இதுக்கு வந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு எப்படி வந்து நீர் தெ- தெய்வங்கள் வந்து அதிபதியாச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். மூலாதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதான் ஃபர்ஸ்ட் சக்கரம். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எர்த் எலமெண்ட்டை குறிக்கும், இந்திர தேவரை குறிக்கும், பிரம்மதேவரை குறிக்கும். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வ- மூலாதாரத்துக்கு நடுவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லிங்கம் இருக்கும். இந்த கான்செப்ட் எல்லாம் நான் வந்துட்டு எதையும் சும்மா வந்துட்டு குருட்டாம்போக்கில் அடிக்கிறேன். இது வந்து தந்திரங்க தன் தந்திர மார்க்கத்துல வந்து குறிப்பிடப்பட்ட விஷயத்தை தான் நான் குறிப்பிடுகிறேன். ஓகேவா? அப்போ தந்திர மார்க்கத்தில் ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட அந்த விஷயத்தை குறிப்பிடுறதுனால இப்போ உங்களுக்கு அதுல இருந்து தான் நான் வந்து உங்களுக்கு எடுத்து சுவாதிஷ்டான சக்கரத்தை பத்தி சொல்ல போறேன். சுவாதிஷ்டான சக்கரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய காமம், உங்களுடைய அடையாளம், உங்களோட இமேஜ், உங்களை நீங்க என்னவா நினைக்கிறீங்க, உங்களை என்னவா நீங்க பாவிக்கிறீங்க, இது எல்லாம் வந்து உங்களோட சுவாதிஷ்டான சக்கரத்துல ஒளிஞ்சிருக்கும். உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட உணர்ச்சிகள், அது வந்து ஆரம்பிக்கிற சென்டர் வந்து சுவாதிஷ்டானம். ரெண்டு எமோஷன்ஸ் வந்து ரொம்ப ப்ரிடாமினா இருக்கக்கூடிய சென்டர் இருக்கு. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட உணர்ச்சிகளோ வந்துட்டு மையமா வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அதே சமயத்துல ஒ- நிறைய உணர்ச்சிகள் மையமா வச்சிருக்கக்கூடிய இடம் இதயம். இந்த இதயமும் சுவாதிஷ்டான சக்கரம், அதாவது வந்து அநாகத சக்கரத்தையும் சுவாதிஷ்டான சக்கரத்தையும் நீங்க வந்து மேம்படுத்த மேம்படுத்த உங்களோட எமோஷன்ஸ் வந்து நீங்க வந்து ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். So one half of the ஒரு ஒரு big part of the equation வந்து சுவாதிஷ்டானத்திலயும் அநாகதத்திலயும் இருக்கு. மற்ற சக்கரங்கள்ல எமோஷன்ஸ் இருக்கான்னு கேட்டா இருக்கு. பட் மோர் ப்ரிடாமினா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டு சக்கரங்கள்ல வந்து எமோஷன்ஸ் வந்து இதா இருக்கும். ஏன்னா அநாகத சக்கரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா காற்று தத்துவம், வாயு தத்துவம் ஆஹ் ப்ரிடாமினா இருக்கக்கூடிய சக்கரம். அதே சமயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே சுவாதிஷ்டானத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீர், நீரை வந்து நம்ம எமோஷன்ஸோட நேச்சுரலாவே வந்து அசோசியேட் பண்ணுவோம், அசோசியேட் ஆயிருக்கு ஒரு லெவல்ல. மோஸ்ட் ஆஃப் the emotions எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க நீர், அதாவது வந்து நீர் எந்த இடத்துல வந்து ப்ரிடாமினா இருக்கு சுவாதிஷ்டானத்துல, அப்ப அந்த இடத்துல வந்து நிறைய எமோஷன்ஸ் வந்து ப்ரிடாமினா இரு இயங்கும். அப்படிங்கிற போது நம்மளோட சுவாதிஷ்டான சக்கரத்தை வந்து பியூரிஃபை பண்றதுக்கோ அதை எம்பவர் பண்றதுக்கோ ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் தேவைப்படும். சுவாதிஷ்டான சக்கரத்தை மேம்படுத்துவதற்கான மந்திரங்களுக்கு போ- போறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சுவாதிஷ்டான சக்கரத்தை மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் எலமெண்ட் உங்கள நீங்க தாழ்வு மனப்பான்மையோட நினைக்காம இருக்கிறது. உங்களோட அடையாளத்த நீங்க மேலும் மேலும் ரிஃபைன் பண்ணணுங்கிற நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள். இதெல்லாம் சுவாதிஷ்டான சக்கரத்தை மேலும் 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 பலப்படுத்தும். இதற்கு நான் கேரண்டி. அப்ப சுவாதிஷ்டான சக்கரத்தை மேலும் மேலும் பலப்படுத்துறதுக்கான இந்த ப- ஆயத்தத்தை நீங்க செய்யணும். இதை நீங்க செய்ய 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 உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து தீர்ந்து எமோஷன்ஸ் வந்து காம் டவுன் ஆகும். அதுக்கு நான் உத்தரவாதம். இதனால சுவாதிஷ்டான சக்கரத்தை மேம்படுத்துறதுக்கு சில மந்திரங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா வருண பகவானோட மந்திரம் ஓம் வம் வருணாய நமக, அது ஒண்ணு. நீங்க சில தெய்வங்களை வந்து வழிபடலாம். இப்போ வந்து வட்டுக்க பைரவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு நல்லா வேலை செய்வாங்க. உங்களுக்கு பால திரிபுர சுந்தரி தாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு நல்லா வேலை செய்வாங்க. முருகர் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு நல்லா வேலை செய்வாரு. முருகர் சுவாதிஷ்டானத்துக்கும் பொருந்துவாரு, ஆக்னைக்கும் பொருந்துவாரு. ரெண்டு சக்கரத்துல வந்து முருகர் வந்து ப்ரிடாமினண்டா வேலை செய்யறாரு. சோ முருக உபாசனை பண்றவங்க சுவாதிஷ்டான சக்கரத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணலாம். சோ இந்த மூணு தெய்வங்கள் ப்ரிடாமினண்டா சுவாதிஷ்டான சக்கரம். அதை எடுத்துன்னா காமதேவர் எடுத்துங்க. காமதேவர் வந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கான அதிபதி. அப்போ இந்த நாலு தெய்வங்கள் பிளஸ் வருண பகவான், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் நம்ம பெருமாள், இந்த ஆறு தெய்வங்கள் வந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கான அதிபதி நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்ப சுவாதிஷ்டான சக்கரத்துல நீங்க இந்த இந்த தெய்வத்தை உபாசனை பண்றீங்களா, சுவாதிஷ்டான சக்கரம் தூண்டப்படும். ஆறு பெட்டல்ஸ் இருக்கு சுவாதிஷ்டான சக்கரத்துல, ஆறு பெட்டல் இருக்கும்பாங்க. அப்ப இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தோட உபாசனை நீங்க பண்ண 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 மேலும் மேலும் உங்க சுவாதிஷ்டான சக்கரம் பலப்பட்டு உங்க உணர்ச்சிகள் வந்து உங்களுக்கு சமநிலைப்பட்டு மேலும் மேலும் உங்க அடையாளத்தை நீங்க மேலும் மேலும் விரிவடைய வச்சு வாழ்க்கையில எல்லா விதமான செல்வத்தையும் சௌபாக்கியத்தையும் அடைஞ்சு நீங்க மேலும் நல்லா வாழ்வீங்கிற அந்த வேண்டுதலோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். பாய்.